ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாருதியும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் கிரீவம் பாஸ்மகே அனைவருக்கும் அஷ்டரோகே செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வேளன் டிவி நேயர்களுக்கு அஷ்டரோகே செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வக்ர சனி பயிற்சி சனி பகவான் அப்படின்னு சொல்லும் பொழுதே துலாத்தில் உச்சம் பெறுறதும் மேஷத்தில் நீச்சம் பெறக்கூடிய ஒரு கிரகம் துலாத்தில் உச்சம் பெறதினால சமமாக பார்க்கக்கூடியவர் நன்மை தீமை ரெண்டுவற்றை ரெண்டு விஷயத்தையும் சமமாக கொடுக்கக்கூடியவர் அதாவது உங்களுடைய கர்மாவுக்கு ஏற்றாற்போல் கர்ம பலன்களை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் அப்படின்னு சொல்லும்போது மகர கும்ப ராசிக்கு அதிபதியாகவும் காலபுருஷ தத்துவத்தின் பத்து பதினொன்று வீடுகள் அதாவது தொழில் ஸ்தானம் மற்றும் லாபஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் சொல்லப்படுறது கர்மகாரகன் ஆயுள் காரகன் அதை தவிர வந்து உங்களுடைய தொழில் சம்பந்தமான விஷயங்களுக்கு காரகத்துவம் பெறக்கூடிய கிரகம் அப்படின்றதுனால சனி பகவானுடைய பெயர்ச்சியோ சனி பகவானுடைய வக்கரமோ மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு அதிர்வை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் பொதுவாக சனி பகவான் அப்படின்னு சொல்லும் பொழுதே அவர் வந்து ஏழரை சனியின் அஷ்டமத்து சனி அல்லது அர்தாஷ்டம சனி இந்த மாதிரியான தான் பேசுவோம் இப்போ வக்கரகதியில் வந்திருக்கார் வக்கரகதி அப்படின்னா என்ன அப்படின்னா சூரியனுக்கும் சனிக்கும் உண்டான இடைவெளி அதிகமாகும் பொழுதும் சு அதாவது சனி பகவான் அவருடைய ஆர்பிட்டில் சுற்றிட்டே இருப்பார் சூரிய பகவானும் போயிட்டு இருக்கும்போது அவருடைய இடைவெளி கொஞ்சம் அதிகமாகும் அதனால் வந்து பின்னோக்கி செல்வது போல் தெரியுமே தவிர அவர் பின்னோக்கி போக மாட்டார் பொதுவாகவே எல்லா கிரகங்களுக்கும் இந்த வக்கரகதி உண்டு ஆனால் சூரியன் சந்திரன் ராகு ராகுகேது இந்த நான்கு கிரகங்களுக்கு கிடையாது சூ இந்த சனி பகவானும் சரி குரு பகவானும் சரி சுக்ரன் புதன் செவ்வாய் இந்த கிரகங்களுக்கு வக்கரகதிகள் உண்டு அஞ்சு கட்டம் தாண்டி போனாலே அது ராசியிலே அஞ்சு கட்டம் தாண்டி போனாலே பொதுவாகவே வக்கரம் அடையக்கூடிய சூரியனுக்கு அஞ்சு கட்டம் தாண்டி போகக்கூடிய காலகட்டத்தில் வக்கரகதி அடையும் வக்கரகதி அடையும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா கொடுக்கக்கூடிய பலனை பாதியாகவோ அல்லது முழுமையாகவோ குறைத்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டு இல்லை என்றால் அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு ரெண்டு பக்கமும் இருக்கும் அதனால் எந்த ஜாதகத்துக்கு தசாபக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்து அந்த கோச்சாரம் எப்படி வேலை செய்கிறதுன்றதை பார்த்து தான் பலன் சொல்லணும் சனி பகவானை பொறுத்தவரையும் இப்பொழுது பத்தொம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போது வக்கரகதி அடைகிறார் வக்கரகதி அடையும் பொழுது கும்பராசியில் சதய நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் இருக்கார் வக்கரகதி ஆரம்பிக்கிறது பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாதம் அஞ்சாந்தேதி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பத்தி ஒம்பது நாள் வக்கரகதியிலிருந்து அவர் திருப்பியும் வந்து நேர்முகமாக செல்கிறார் அதாவது கிளாக் வைஸில் வ செல்ல போக ஆரம்பிக்கிறார் இந்த காலகட்டமான நூற்றி முப்பத்தி ஒம்பது நாளில் பார்த்தேன்னா கும்பராசிலே தான் இருக்கார் சதய நட்சத்திரத்திலே தான் இருக்கார் சரி அப்போ என்ன பெரிய மாற்றம் வந்துட போகிறது அப்படின்னா சதய நட்சத்திரம் மூணாம் பாதத்திலிருந்து ரெண்டாம் பாதமும் ரெண்டாம் பாதத்திலிருந்து முதல் பாதமும் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஐப்பசி மாதம் பார்த்திங்கன்னா பதினொன்றாம் தேதி அன்றைக்கி அவர் அதாவது ஐப்பசி மாதத்தப்போ மாறும்பொழுது நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலப்போ வக்கரகதி நிவர்த்தியாய் அதுக்கப்புறம் வந்து சனி பகவான் போகிறார் இந்த காலகட்டம் பார்த்த இல்லையானால் சதயம் மூணாம் பாதத்தில் கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் அதாவது அறுபத்தி ஓரு நாள் இருக்கார் சதயம் ரெண்டாம் பாதத்தில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு நாட்கள் ஒன்றரை மாதம் இருக்கிற அதுக்கப்புறம் ஒரு மாதம் அதாவது ஒரு முப்பத்தி ஓரு நாள் வந்து சதயம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கிற அதனால் வந்து பலன்கள் சொல்லும் பொழுது இந்த மூன்று விஷயங்களை வைத்து பலன்களை சொல்லுவோம் இது எப்படி சிறந்ததாகும் அப்படின்னா நவாம்ச கட்டத்தில் போகும்பொழுது சதயம் மூணாம் பாதம் கும்பத்துலேயும் சதயம் இரண்டாம் பாதம் வந்து மகரத்திலையும் சதயம் ஒன்றாம் பாதம் தனுசுலையும் வரும் எதனால நவாம்ச கட்டம் முக்கியம் அப்படின்னா ச நவாம்ச கட்டத்துல பார்வை பலன்கள் கிடையாது அதிக்பலம் அதெல்லாம் கிடையாது இருந்தாலும் நவாம்ச கட்டத்தில் கிரகங்கள் இருக்கக்கூடிய நிலையை வைத்து அதாவது எந்த ரா ராசியில் இருக்கிறதோ நவாம்சத்துல அந்த ராசிக்கு உண்டான விஷயங்களை சொல்லும் அது அதுல வந்து ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த சுபர்னுடைய ராசிகளில் வந்து நவாம்ச கட்டத்தில் தீய கிரகங்கள் இருந்தாலும் புஷ்கர நவாம்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய விசேஷம் உண்டு ராகுவுக்கே வந்து தனுசுல ராகு இருக்கும் பொழுது புஷ்கர நவாம்சம் உண்டு அப்படின்னு சொல்லக்கூடியது அதனால் சுபர்களின் வீட்டில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எந்த ஒரு அசுப கிரகங்களும் புஷ்கர நவாம்சம்னு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கறதுனால அதை வைத்து பலன் சொல்லக்கூடிய விஷயம் நிச்சயமாக வரும் இப்போ பார்த்தாலே இல்லையானால் பொதுவாக சனி பகவானை பொறுத்தவரும் கர்மகாரகன் சொல்கிறோம் இந்த கர்மகாரகன் ஆயுள் காரகன் வேலைக்கு ரொம்பவும் முக்கியமானவர் தொழிலில் அபிவிருத்தி தொழிலில் ஏற்றம் இறக்கம் இது எல்லாத்தையும் சொல்லக்கூடியவர் இந்த சனி பகவானுக்கு என்னென்ன பிரீத்திகள் பண்ணலாம் சிலருக்கு சனி பகவான் நல்லபடியாக இருக்க மாட்டார் அவருக்கு என்ன பிரீத்தி பண்ணலாம் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது முதல்ல அவருடைய காயத்ரி மந்திரம் சொல்கிறது அதாவது ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ சனி பிரசோதயாத்து அப்படின்றதும் ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ சனி பிரசோதயாத்து அப்படின்றது இதில் ஏதாவது ஒரு மந்திரத்தை ஒரு நாளைக்கு எட்டு தரம் ஜபம் பண்ணுறது மூலியமாக சனி பகவானுக்கு உண்டான தொல்லைகளிலிருந்து விடுபடலாம் சரி இதை தவிர கொஞ்சம் பற்றா இருக்கிறது அப்படின்னா சனிக்கிழமை சனிக்கிழமை அருகில் இருக்கக்கூடிய நவகிரகத்தில் போய் சனி பகவானுக்கு எழுதீபம் போட்டுட்டு வர்றதும் எட்டு பிரதட்சணம் பண்ணிட்டு வரதன் மூலியமாக சனீஸ்வரனுடைய பிரச்சனைகளிலிருந்து தீர்வு வரலாம் விட கொஞ்சம் பெற்றாகனா டெய்லி காகத்திற்கு சாதம் வைக்கிறது சுழசாதம் வைக்கிறது மூலியமாக சனி சோழனுடைய பிரச்சனைகளிலிருந்து தீர்வு காணலாம் ஏழை எளிய மக்களுக்கு அதாவது ஃபிசிக்கலி சேலஞ்சாக இருக்கக்கூடிய கால் ஊனமுற்று இருக்கக்கூடியவர்களுக்கு இரும்பு தானம் அதாவது அவங்களுக்கு இரும்பு சக்கர வாகனமோ இல்லைன்னா காலில் போட்டுக்கக்கூடிய ஷூஸ் மாதிரி வாங்கி கொடுக்குறதோ இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும்பொழுது நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு வரும் தோல் சம்பந்தப்பட்ட அதாவது பர்ஸு அதாவது ஷோல்டர் பேக் அதை தவிர காலில் போட்டுக்கிற ஷூஸ் இதெல்லாம் வந்து துப்புரவு தூய்மை பணியாளர்கள் கீழ்த்தட்டு வேலை செய்பவர்கள் உடல் உழைப்பு செய்பவர்களுக்கு வாங்கி கொடுக்கறதன் மூலியமாக நிச்சயமாக ஒரு ஏற்றம் கிடைக்கும் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த சனீஸ்வரன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறதுக்கு வந்து ஒரு ரெண்டரை வருஷம் ஆவார் ஒரு டிகிரி நான் தாண்டணும் அப்படின்னா ஒரு மாதம் ஆகும் அதனால தான் வந்து சனி பகவானை பொறுத்தவரையும் பார்த்தேன்னா ஏழரை சனின்னு சொல்லும்போது மூணு கட்டத்தில் மூணு ராசியில் போகிறத வந்து நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் ரெண்டரை வருஷம் கணக்கு பண்ணி ஏழரை மாதம் சொல்கிறோம் ஏழரை வருஷம் சொல்கிறோம் இப்போது கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி நாள் அவர் வந்து வக்கரகதி அடைஞ்சு திருப்பியும் வக்கர நிவர்த்தியாயி நூற்றி முப்பத்தி ஒம்பதாவது நாள் வக்கரகதி நிவர்த்தியாளர் அதாவது நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வக்கர நிவர்த்தி இந்த காலகட்டம் வரலும் சனி பகவான் இருக்கக்கூடிய நட்சத்திர பாதத்தில் என்னென்ன விளைவுகளை மாற்றங்களை ஒரு ஒரு ராசிக்கும் ஏற்படுத்தி செய்வார் அப்படின்றத ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை இப்போ பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராங்கில் போயிட்டுருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்து உங்களுடைய பிறந்த அதாவது உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பன் பெயர் அனுப்பிச்சி வச்சிங்களேன் ஏன்னா உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு அதாவது சந்திரனுடைய பாத சந்தி இருக்கா இல்லைன்னா வந்து நட்சத்திர சந்தி இருக்கா இல்லை லக்ன சந்தி இருக்கா அப்படின்றத எல்லாத்தையும் அசஸ் பண்ணிவிட்டு அதற்கு பிறகு உங்கள் ஜாதகத்தை போட்டுட்டு உங்களுக்கு உங்களோட பேசுகிறதுக்கு நான் அப்பாயின்ட்மெண்ட் தரேன் அதற்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை வக்கர சனி பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்தொம்போது நாலு பத்தொம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களை ஒன்றுலாம் சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுக்கர பகவான் சுக்கர பகவானுக்கு மிகப்பெரிய ஏற்றமான நட்பு வீடில் இருக்கக்கூடியவர் அவருடைய சனி பகவான்னு சொல்லக்கூடியவர் ஏன்னா ஒரு திரிகோண கேந்திரத்துக்கு அதிபதி பொதுவாகவே ரிஷப துலா ராசி லக்னங்களுக்கு சனி பகவான் ஏற்றத்தை மட்டுமே கொடுப்பார் அதுவும் வந்து துலா ராசிக்காரர்களுக்கு பார்த்த இல்லையானால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது நாலு அஞ்சுக்கு அதிபதி அதனால் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இப்போ அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால பதவி புகழ் அந்தஸ்து செல்வாக்கு இதெல்லாம் வந்து அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ஆறாம் இடத்துல ராகு பகவான் இருக்குது எல்லாமே நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்குது இப்போது வக்கரகதி பெற்ற சனி பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போறார் வக்கரகதி பெற்ற பார்த்தா சனி பகவான் அப்படின்னு எடுக்கும் பொழுது பார்த்தாலே ஆனால் சனி பகவான் பத்தொம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து வக்கரமடைகிறார் இந்த வக்கரமடைகிற காலத்தில் பார்த்தாலே ஆனால் கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் சதய நட்சத்திரம் மூன்றாம் பாதம் ராகுவினுடைய நட்சத்திரம் ராகுவும் ஆறாம் இடத்தில் இருக்கார் ராகுவினுடைய நட்சத்திரத்தை இடத்துலேருந்து அவர் வந்து போகிறார் வக்கரகதி அடைகிறார் இது வந்து பார்த்தீங்களே ஆனால் நவாம்சத்தில் கும்பத்திலேயே வரும் சதயம் மூணாம் பாதம்ன்றது இதன் மூலியமாக பார்க்கும்பொழுது வர்க்கோத்தமம் பெற்று சனி பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான காலமாக வரப்போகிறது பத்தொம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான காலகட்டத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் எதை தொட்டாலும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு நீங்கள் புதிய விஷயங்களை எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஏன்னா அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடியவர் உங்களுக்கு புதிய ப பதவி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக போகிறது இந்த வக்கரகதியில் பார்த்த இலையானால் உங்களுடைய ராசிக்கு சதயம் ரெண்டாம் பாதம் அதாவது அஞ்சாம் இடத்துல சனி பகவான் சதயம் ரெண்டாம் பாதத்தில் வக்கரகதியில் போகிறார் அதாவது பதினோ பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான காலமான ஒன்றரை மாதத்துக்கு போகிறார் இதில் பார்த்த இல்லையானால் மகரத்தில் போகும் அதாவது இது நவாம்சத்தில் மகரத்தில் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் மகரத்தில் இருக்கும் பொழுது நாலாம் இடத்தில் இருக்கார் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுப்பார் படிக்கக்கூடிய மாணவ மாணவர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் தாயின் உடல்நிலையில் சற்று கவனம் தேவையாக இருக்கும் இருந்தாலும் மிச்சம் எந்த ஒரு விஷயத்துக்கும் பிரச்சனை இருக்காது நாலாமிடமான சுகஸ்தானம் வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும் வண்டி வாகனங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே நிச்சயமாக ஏற்றத்துடன் கிடைக்கும் இந்த நாலாமிடம்னு சொல்லக்கூடிய மகரம் உங்களுக்கு வந்து அது வந்து நில ராசி அப்படின்றதுனால நிலத்தை சார்ந்த ஒரு தொழில் பண்ணுறவங்க அதை தவிர வந்து கலை நிபுணர்கள் இந்த ஆர்கிடெக்சர்ஸ் இவ்வாறுக்கெல்லாம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா இன்ஜினியரிங் ப்ளஸ் நிபுணத்துவம் சா நிலத்தை சார்ந்த நிபுணத்துவம் அதை தவிர வந்து ஆர்கியோலாஜிக்கல் சர்வே ஆர்கியோலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட்ஸ் இதிலெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் புதிய கட்டிடங்கள் வடிவமைக்கிறது அதாவது ஆர்கிடெக்சரல் இதில் பீடெக் ஆர்கிடெக்சர் இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா அதில் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதை படிச்சிருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது அந்த ஒரு ஒன்றரை மாதத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடும் அதாவது ப்ரைவேட்டாக ப்ராக்டிஸ் பண்ணுறவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் புதிய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ஆறாம் இடத்துல இரு அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் சதயம் ஒன்றாம் பாதத்தில் போகிற வக்கரகதியில் சதயம் ஒன்றாம் பாதம் அப்படின்றது வந்து தனுசுல வரும் அதே ஒன்றாம் பாதம் புஷ்கர ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய புஷ்கர நவாம்சத்தில் வரும் அதாவது தனுசு ராசிக்கு வரும் தனுசு ராசியில் வரும்போது ராகுவினுடைய நட்சத்திரம் இருக்கிறதுனால கோதண்ட ராகுவாக செயல்படக்கூடிய காலகட்டம் எதை தொட்டாலும் பொன்னாக கூறக்கூடிய காலகட்டம் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் எல்லா முயற்சிகளும் வெற்றி பெறும் எப்போது நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான காலகட்டத்தில் முயற்சி எது எடுத்தாலும் வெற்றியில் போய்விடும் அதன் மூலியமாக பார்த்தடையானால் உங்களுக்கு குபேர சம்பத்து வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த பொதுவாக ஆனால் இந்த இது வக்கர பயிற்சியானது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய அஞ்சாம் இடத்துல வக்கரமானாலும் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய பவானி அதாவது ஈரோடு பவானி கொடுமுடி இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வந்து சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய தடங்கல்களோ எந்த ஒரு விஷயங்களோ பாதிப்புகளோ இல்லாமல் இருக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறேன் ಲೋಕ ಸಮಸ್ತ ಭವಂತು ಬು ನಮಸ್ಕಾರ